يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 35. ஜகாத் இஸ்லாத்தின் ஓர் அம்சமாகும். அல்லாஹ் கூறுகின்றான், அசத்திய வழிகளிலிருந்து விலகி சத்திய மார்க்கத்தில் சாய்ந்தவர்களாகவும் தமது எண்ணத்தை இறைவனுக்காக தூய்மையாக்கியவர்களாகவும் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். தொழுகையை அவர்கள் நிலைநிறுத்தி வர வேண்டும். ஜகாத்தை அவர்கள் வழங்க வேண்டும் என்று மட்டும் அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. மேலும் அதுவே நேரான மார்க்கமும் ஆகும். 98வது பாகம் 5வது வசனம். ஹதீஸ் 46. ஹதசனா இஸ்மாயிலு قال حدثني مالك بن أنس عن عمه أبي سهيل بن مالك عن أبيه أنه سمع طلحة بن عبيد الله يقول جاء رسول إلى رسول الله صلى الله عليه وسلم من أهل نجد سائر الرأس يسمع دوي صوته ولا يفقه ما يقول حتى دنا فإذا هو يسأل عن الإسلام فقال رسول الله صلى الله عليه وسلم خمس صلوات في اليوم والليلة. فقال هل علي غيرها؟ قال لا إلا أن تطوع. قال رسول الله صلى الله عليه وسلم وصيام رمضان. قال هل علي غيره؟ قال لا إلا أن تطوع. قال وذكر له رسول الله صلى الله عليه وسلم الزكاة. قال هل علي غيرها؟ قال لا إلا أن تطوع. قال فأدبر الرجل وهو يقول والله لا أزيد على هذا ولا أنقص. قال رسول الله صلى الله عليه وسلم أفلح إن صدق. நஜ்து என்ற ஊரை சார்ந்த ஒருவர் தலை பரட்டையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அவரின் குரல் செவியில் ஒலித்தது. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்பது புரியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் வந்ததும் இஸ்லாத்தை பற்றி கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்பது இரவிலும் பகலிலும் ஐவேளை தொழுகைகள் என்றார்கள். உடனே அவர் அத்தொழுகையை தவிர வேறு தொழுகை ஏதாவது என் மீது கடமை உண்டா என்றார். அதற்கு அவர்கள் நீர் விரும்பி செய்தாலே ஒழிய வேறு இல்லை என்றார்கள். அடுத்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பதுமாகும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே அவர் அதை தவிர வேறு ஏதேனும் நோன்பு என் மீது கடமையுண்டா என்றார். அதற்கு அவர்கள் நீர் விரும்பி செய்தாலே ஒழிய வேறு இல்லை என்றார்கள். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத் பற்றியும் கூறினார்கள். அதற்கு அவர் அதை தவிர வேறு தர்மங்கள் கடமை இல்லை என்றார்கள். உடனே அம்மனிதர் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இவற்றை விட கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன் என்று கூறியவாறு திரும்பிச் சென்றார்.
அப்போது இவர் கூறியதற்கேற்ப நடந்தால் வெற்றியடைந்து விட்டார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 36. இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்காக பின்தொடர்ந்து செல்வதே இறை நம்பிக்கையின் ஒரு அம்சமாகும். ஹதீஸ் 47. ஹதசனா அஹ்மது பின் அப்துல்லாஹ் இப்னு அலி அல் மன்ஜூஃபியு قال حدثنا روح قال حدثنا عوف عن الحسن ومحمد عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال: من اتبع جنازة مسلم إيمانا واحتسابا وكان معه حتى يصلى عليها ويفرغ من دفنها فإنه يرجع من الأجر بقراطين، كل قراط مثل أحد، ومن صلى عليها ثم رجع قبل أن تدفن فإنه يرجع بقراط. تابعه عثمان المعدن قال حدثنا عوف عن محمد عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم نحوه. நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ஒரு முஸ்லிமின் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அதற்காக பிரார்த்தனை தொழுகை நடத்தப்பட்டு அது அடக்கம் செய்யப்படும் வரை அதனுடன் இருந்தவர் நிச்சயமாக நன்மையின் இரண்டு குவியலை பெற்று திரும்புவார். ஒவ்வொரு குவியலும் உஹது மலை போன்றதாகும். அதற்காக பிரார்த்தனை தொழுகை மட்டும் முடித்துவிட்டு அதனை அடக்கம் செய்யும் முன்னர் திரும்பி வருகிறவர் ஒரு குவியல் நன்மையை மட்டும் பெற்று திரும்புவார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 37. தாம் அறியாத விதத்தில் தமது நல்லறங்கள் பாழ்பட்டு போய்விடுமோ என இறை நம்பிக்கையாளர் அஞ்சுவது. ஹதீஸ் 48. حدثنا محمد بن عرعرة قال حدثنا شعبة عن زبيد قال سألت أبا وائل عن المرجئة فقال حدثني عبد الله أن النبي صلى الله عليه وسلم قال سباب المسلم فسوق وقتاله كفر. நான் அபூ வாயிலிடம் முர்ஜிஆ பற்றி கேட்டபோது ஒரு முஸ்லிமை ஏசுவது பாவம், அவனுடன் போரிடுவது கொலை செய்வது இறை நிராகரிப்பாகும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லாஹ் வழியாக என்னிடம் கூறினார் என ஜுபைர் அறிவித்தார். குறிப்பு: இறை நம்பிக்கையாளர் செய்யும் எந்த பாவத்திற்கும் தண்டனை கிடையாது என்று சொல்லும் வழி கெட்ட பிரிவினர் முர்ஜிஆ எனப்படுவர்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
ஹதீஸ் 49. أخبرنا قتيبة بن سعيد حدثنا إسماعيل بن جعفر عن حميد عن أنس قال أخبرني عبادة بن الصامت أن رسول الله صلى الله عليه وسلم خرج يخبر بليلة القدر فتلاحى رجلان من المسلمين فقال إني خرجت أخبركم بليلة القدر فإنه تلاحى فلان وفلان ورفعت وعسى أن يكون خيرا لكم التميسها في السبع والتسع والخمس. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் பற்றி அது எந்த இரவு என்று அறிவிப்பதற்காக தம் வீட்டில் இருந்து வெளியே வந்தார்கள். அப்போது இரண்டு முஸ்லிம்கள் சச்சரவு செய்து கொண்டிருந்தார்கள். இதை கண்ணுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் பற்றி உங்களுக்கு அறிவிப்பதற்காக நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். அப்போது இன்னின்ன மனிதர்கள் தமக்குள் சச்சரவு செய்து கொண்டிருந்தனர். உடனே அது என் நினைவிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது. அதுவும் உங்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கலாம். ரமலான் மாதத்தின் 27, 29, 25 ஆகிய இரவுகளில் அதனை பெற முயலுங்கள் என்று கூறினார்கள் என உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 38. ஈமான், இஸ்லாம், இஹ்சான், மறுமை நாளை பற்றிய அறிவு ஆகியவற்றை குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதும் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த விளக்கமும், பின்னர் உங்களின் மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக ஜிப்ரீல் வந்திருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அளித்த பதில் அனைத்தையும் மார்க்கமாகவே கருதியிருக்கிறார்கள் என்பதும், அப்துல் கைஸ் தூதுக்குழுவினருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவை யாவும் இறை நம்பிக்கையின் அம்சங்களேயாம் என்பதும், எவர் இஸ்லாம் அல்லாத வேறொரு வழியை தமது மார்க்கமாக தேடிக்கொண்டாரோ அவரிடமிருந்து அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது எனும் மூணாவது பாகம் 85வது இறை வசனமும். ஹதீஸ் 50. حدثنا مسدد قال حدثنا إسماعيل بن إبراهيم أخبرنا أبو حيان التيمي عن أبي زرعة عن أبي هريرة قال كان النبي صلى الله عليه وسلم بارزا يوما للناس فأتاه جبريل فقال ما الإيمان؟ قال الإيمان أن تؤمن بالله وملائكته وبلقائه ورسوله وتؤمن بالبعث. قال ما الإسلام؟ قال الإسلام أن تعبد الله ولا تشرك به وتقيم الصلاة وتؤدي الزكاة المفروضة وتصوم رمضان. قال ما الإحسان؟ قال أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. قال: متى الساعة؟ قال: ما المسؤول عنها بأعلم من السائل، وسأخبرك عن أشراطها إذا ولدت الأمة ربها، وإذا تطاول رعاة الإبل البهم في البنيان في خمس لا يعلمهن إلا الله. ثم تلا النبي صلى الله عليه وسلم: إن الله عنده علم الساعة الآية. ثم أدبر فقال: ردوه، فلم يروا شيئا. فقال: هذا جبريل جاء يعلم الناس دينهم. قال أبو عبد الله: جعل ذلك كله من الإيمان. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்களுக்கிடையில் இருந்தபோது ஒருவர் அவர்களிடம் வந்து ஈமான் என்றால் என்ன என்று கேட்டதற்கு, ஈமான் என்பது அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய சந்திப்பையும் அவனுடைய தூதர்களையும் நீ நம்புவது, மேலும் மரணத்திற்கு பின் எழுப்பப்படுவதையும் நீ நம்புவது என கூறினார்கள். அடுத்து இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டதற்கு அவர்கள் கூறினார்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹுக்கு எதனையும் நீர் இணையாக கருதாத நிலையில் அவனை நீர் வணங்குவதும், தொழுகையை நிலைநிறுத்தி வருவதும், கடமையாக்கப்பட்ட ஜகாத்தை நீர் வழங்கி வருவதும், ரமலான் மாதம் நீர் நோன்பு நோற்பதுமாகும் என்று கூறினார்கள். அடுத்து எஹசான் என்றால் என்ன என்று அவர்கள் கேட்டதற்கு அவர்கள் கூறினார்கள், எஹசான் என்பது அல்லாஹுவை நேரில் காண்பதை போன்று நீர் வணங்குவதாகும். நீர் அவனை பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக அவன் உம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்றார்கள். அடுத்து மறுமை நாள் எப்போது என்று அம்மனிதர் கேட்டதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதை பற்றி கேட்கப்பட்டவர் நான் அதை பற்றி கேட்கின்ற உம்மை விட மிக்க அறிந்தவர் அல்ல. வேண்டுமானால் அதன் சில அடையாளங்களை பற்றி உமக்கு சொல்கிறேன். அவை ஒரு அடிமை பெண் தனக்கு எஜமானனாக போகிறவனை ஈன்றெடுத்தல். மேலும் கருப்பு நிற ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டிருந்த மக்கள் உயர்ந்த கட்டிடங்கள் கட்டி தமக்குள் பெருமை எடுத்துக் கொள்ள. ஐந்து விஷயங்களை அல்லாஹுவை தவிர யாரும் அறிய மாட்டார் என்று கூறிவிட்டு பின்வரும் வசனத்தை ஓதி காட்டினார்கள். மறுமை நாளை பற்றிய ஞானம் அல்லாஹ்விடமே உள்ளது. திருக்குர்ஆன் 31வது பாகம் 34வது வசனம். பின்னர் அம்மனிதர் திரும்பிச் சென்றார். அவரை அழைத்து வாருங்கள் என்றார்கள். சென்று பார்த்தபோது அவரை காணவில்லை. அப்போது இவர்தான் ஜிப்ரீல், மக்களுக்கு அவர்களின் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கேள்விகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த பதில்கள் அனைத்தும் நம்பிக்கையைச் சேர்ந்தது என்று புகாரி ஆகிய நான் கூறுகிறேன்.
محمد يا حبيب الله، محمد يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله.